நல்லா விளையாடுறோம், அது எல்லாமே மீறி நல்ல பண்புகள், நல்ல ஒழுக்கம் ரெண்டுமே இருந்தா நம்ம லைஃப்ல எங்கனாலும் போய் ரொம்ப உயரத்துல போய் நம்ம அச்சீவ் பண்ணலாம். ஸோ பசங்கெல்லாம் வந்து அதை மனசுல வச்சுக்கணும். நல்லா உங்களுக்குள்ள எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும். புல்லியிங் பண்றது, மற்ற பசங்களை சீன்றது, அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது. எல்லாருமே ஒன்றிணைஞ்சு தான் மேலே ஏற முடியும். சேர்ந்து ஏறினா ரொம்ப தூரம் போகலாம், சேர்ந்து நடந்தாலும் ரொம்ப தூரம் போகலாம். தனியா நடந்தா போர் அடிக்கும், ரொம்ப தூரம் போக முடியாது. ஸோ அதே மாதிரி தான். ஸோ எல்லாம் ஒன்று கூடி இன்னைக்கு எப்படி தை பிறந்தா வழி பிறக்கும்ன்ற மாதிரி கண்ணகி நகர் லாஸ்ட் இயர் ரொம்ப சிறப்பா போச்சு. எங்க போலீசிங் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி ரொம்ப சிறப்பா எங்க எல்என்டோ நல்லபடியா போச்சு. எல்என்டோ அண்ட் கிரைம் ரெண்டுத்துக்குமே என்னுடைய அப்ரிசியேஷன் நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ப்ளஸ் மக்களும் வந்து நல்லா கோஆப்ரேட் பண்ணீங்க. இனிமேலுமே வேற ஏதாவது இந்த குடி போதை அந்த பழக்கம்லாம் இல்லாம சின்ன பசங்க நீங்க போய் சொல்லணும். உங்க வீட்டுல ஒவ்வொருத்தருமே, நீங்க ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் கம்யூனிட்டி, நீங்க ஒரு சின்ன சின்ன கிராமம், உங்களால பத்து பேருக்கு இந்த விஷயம் போய் சேரணும். இந்த போதை, இந்த குடிப்பழக்கம், அந்த இன்ஜெக்ஷன், ஊசி, அந்த மாதிரி எந்த பழக்கமும் நமக்கு வேணாம். அதெல்லாம் முளையிலேயே நீங்க கிள்ளி எறிஞ்சிடணும். மத்தவங்க பண்றாங்கன்னு தயவு செய்து ட்ரை பண்ணி பாக்குறதோ ஒரு ஆர்வ கோளாறாவோ செய்யாதீங்க. ஆர்வமா நல்லா விளையாடலாம், ஆர்வமா ஏதாவது ஒண்ணு பண்ண படிக்கலாம், இல்ல ஆர்வமா டிவி பார்க்கலாம். ஆனா ஆர்வமா இந்த வேலையெல்லாம் பார்க்க கூடாது. ஸோ நான் கேட்ஜெட்ஸ் இருக்கு. இன்னொன்னு நான் சொல்ல விரும்புறேன், எலக்ட்ரானிக் டிவைசஸ் நம்ம பக்கத்திலே இருக்கு. அது நமக்கு ரெண்டுமே பூன் அண்ட் பேன் ரெண்டுமே. ஸோ அது நல்லபடியா யூஸ் பண்ணா நிறைய போகலாம். இப்ப நான்லாம் படிக்கும்போது ஒரு ஜிபி இன்டர்நெட் வந்து முந்நூற்றம்பது ரூபா இருக்கும். அதை போட்டுக்கணும். அப்படியே கரண்ட் அஃபேர்ஸ் ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருப்போம், நெட்டு போயிடும். திரும்ப த்ரீ ஃபிஃப்டிக்கு அதை ரீசார்ஜ் பண்ணணும். இப்போ அப்படியா பர் டே ஒன் ஜிபி கரெக்டா? ஸோ எல்லாமே அவைலபிளா இருக்கு. யூடியூப்ல, நெட்ல நிறைய அகாடமிஸ் இருக்கு, நிறைய படிக்கிறதுக்கு ஓப்பனா இருக்கு. கொஸ்டின் பேப்பர்ஸ்ல இருந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றது, சயின்ஸ், எனி சப்ஜெக்ட். இப்போ நமக்கே தெரியல ஏதோ ஒரு ஸ்டெர்லைசேஷன், ஒரு போட்டோசிந்தசிஸ், ஏதாவது ஒரு விஷயம் தெரியல கான்செப்ட்னா வீடியோவா சொல்றதுக்கு நிறைய ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. ஸோ நம்ம எப்படி பயன்படுத்துறோன்றதுதான் முக்கியம். ஒன் நைன் த்ரீ ஜீரோ இந்த நம்பரை வந்து எல்லாரும் கேக்குறீங்களா? பின்னால சத்தம். ஒன் நைன் த்ரீ ஜீரோ திரும்பி சொல்லுங்க. இது வந்து சைபர் குற்றம். கணினி வழியா நம்மள ஏதாவது ஃபோன் பண்ணி ஏதாவது ஒரு ஓடிபி சொல்லுங்க, இல்ல உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டோம். இப்ப டிஜிட்டல் அரெஸ்ட்னு ஒரு புது கான்செப்ட் வந்திருக்கு. நமக்கு நம்ம ஏரியாலேயே ரொம்ப ஒரு ஹை ப்ரொஃபைல்ல இருக்கிற ஒருத்தருக்கு வந்து இது நடந்தது. டிஜிட்டலா அரெஸ்ட் பண்ணிட்டோம், மொபைல்ல வந்து நாங்க உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டோம், நீங்க எங்கேயுமே நகரக்கூடாது, நீங்க அப்படியே எங்களை பார்த்துக்கிட்டே இருப்போம், நீங்க வெளியில வெளியில போனா போலீஸ் டீம் உங்களை தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹை ப்ரொஃபைலா இருந்த நல்லா படிச்ச ஒருத்த ஒரு வயசான ஒரு மேடம்க்கு நடந்த ஒரு விஷயம் இது. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்லாம் இல்ல. எனி டைம் அவங்க ஒரே ஃபோன் எங்களுக்கு ஒரு கால் பண்ணியிருந்தாங்கன்னா வெளியில கண்ணகி நகர் போலீஸ் தான் நிக்குதுன்னு சொல்லி தான் அவங்கள அரெஸ்ட் பண்ணி உங்களை டிஜிட்டலா அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க இழந்த பணம் ஐம்பது லட்சத்துக்கு மேல. வெரி ஷார்ட் டைம். ஒரு ஒரு அவங்க மூணு நாளா டிஜிட்டல் அரெஸ்ட்லேயே இருக்காங்களாம். மூணாவது நாள் இன்னொரு நபர், மூன்றாவது நபர் அவங்க வீட்டுக்கு வரவர் ஏன் கதவை திறக்கல, ஏன் ஒரு மாதிரி பேசுறாங்கன்னு சொல்லி அவர் உள்ள வந்து போனை கட் பண்ணிட்டு எங்ககிட்ட கூப்பிட்டு வர்றாரு. சோ கணினி வழி குற்றம் ரொம்ப பரவலாயிட்டு இருக்கு. நம்ம தான் நம்மளை காத்துக்கணும். இது எல்லாமே உங்க கையில இருந்து நீங்களா பண்றது தானே. இப்ப அவங்க போனை ஆஃப் பண்ணிருந்தா முடிஞ்சிருக்கு, உள்ள அங்கேயே வேலை. அவங்க ஆஃபே பண்ணல. அவங்க சொல்றதுக்கெல்லாம் அப்படியே பயம் தான். பேசிக்கலி பயம். எதுக்கும் பயப்பட வேணாம். உங்க நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன், இங்கே கண்ணகி நகர்ல நம்ம இருக்கோம். ஏதாவது ஒரு சந்தேகம் ஃபோன் பண்ணி ஓடிபி கேட்பாங்க, நம்புற மாதிரியே பேசுவாங்க. ஏதாவது ஒண்ணு ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணும்போது இப்போ அமேசான்லாம் அதோட ஆப்ல தான் போய் ஆர்டர் பண்ணணும். லிங்க் சைட்ல வரும்ல, நம்ம வேற ஏதோ பார்க்கும்போது இப்போ ஹேண்ட்பேக் ஹேண்ட்பேக்னு பேசிட்டே இருங்க, ஹேண்ட்பேக் நாலு போயிட்டு இருக்கோம். இப்போ நீங்க ஊருக்கு போகணும்னு வீட்டுல பேசிட்டே இருங்க, உங்களுக்கு ஊருக்கு போற மேக் my ட்ரிப்ல இருந்தெல்லாம் நிறைய பாப்அப்ஸ்லாம் வரும். இது நிஜம். இது ஏஐன்னு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். நம்ம பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி நீங்க என்ன ப்ரௌஸ் பண்றீங்களோ அதுக்கேத்த மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் எல்லாம் வரும். அந்த மாதிரி வரதுல ஏதோ ஃபேஸ்புக்ல வரும் நிறைய. இப்போ ஸ்லிப்பர்ஸ் பாக்குறோம்னா ஸ்லிப்பர்ஸா வெரைட்டியா வரும். அதுக்குள்ள போய் கிளிக் பண்ணி அந்த லிங்க் உண்மையான அமேசான் லிங்க் இல்ல, போயிடுச்சு. நல்லா பல்கா ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணி போயிடுச்சு. இது நடந்தது போலீஸ் சமூகத்திலேயே. சோ நமக்கு தெரியாது. சோ ஆன்லைன் ஆர்டர் பண்றோம், இப்ப நிறைய பண்றோம், அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அந்த மாதிரி ஏதாவது அமௌண்ட் போயிடுச்சு ராங்கா நம்ம நம்மள மீறி ஏதோ ஒரு இது ஃபோர்ஸ்ல அமுக்கிட்டோம்னா உடனே நீங்க டயல் பண்ண வேண்டியது ஒன் நைன் த்ரீ ஜீரோ. சொல்லுங்க. இது சும்மா கேட்டுக்கிறது இல்ல, வெளியில போய் சொல்லணும் நாலு பேருக்கு, அதுதான் முக்கியம். ஒவ்வொருத்தரும் நான் சொன்னேன், நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு சின்ன கிராமம் மாதிரி. நம்மளால ஒரு பத்து பேர், பதினஞ்சு பேர், நூறு பேர் ஸ்கூல்ல போய் சொல்லணும், ஏதாவது நடந்திருக்கா, உங்க அம்மா அப்பாவுக்கு நடந்திருக்கா. One nine three zero. Plus குழந்தைங்களுக்கான ஹெல்ப்லைன் நம்பர் என்ன? டென் நைன் எயிட். சொல்லுங்க. டென் நைன் எயிட்ன்ற ஒரு எண் இருக்கு. அது இலவச இணைப்பு எண் தான். ஏதாவது ஒரு ப்ராப்ளம் சொல்ல முடியல, உங்களுக்குன்னு இல்ல, பக்கத்துல ஏதோ ஒரு குழந்தைக்கு நடக்குது, இல்ல ஏதோ ஒரு வீட்டுல சத்தம் வருது, ஏதோ ஒரு ப- ஒரு டிஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க, ஒரு ஏதோ ஒரு ப்ராப்ளம்ல இருக்காங்கன்னா கண்டிப்பா பத்து தொண்ணூத்தி எட்டு டென் நைன் எயிட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. Woman helpline one eight one, ஒன்னு எட்டு ஒன்னு. சொல்லுங்க. இது குழந்தைங்க இல்லாம வேற லேடிஸ்க்கு, உமன் ஏதாவது பெண்களுக்கு ஏதாவது ஒரு குற்றமோ ஏதோ ஒண்ணு நடக்குது, யார்கிட்டயா சொல்லணும், உடனே போய் சொல்ல முடியல, இமீடியட்டா சொல்லணும், வீட்டுல யாருக்கா தெரிஞ்சிரும் அப்படின்னா ஒன்னு எட்டு ஒன்னு. இது நேஷனல் ஹெல்ப்லைன். பத்து தொண்ணூத்தி ஒன்னு Tamil Nadu helpline ten nine one one eight one. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நான் சொல்றது உங்களுக்கு பயன்படாம இருக்கலாம், மற்ற நிறைய பேருக்கு பயன்படலாம். சோ மத்தவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணணும். ரொம்ப முக்கியமான விஷயம் தகவல் தொழில்நுட்பத்துல இன்ஃபர்மேஷனை வேகமா ஸ்ப்ரெட் பண்றதுதான். போலீஸ்க்கு எத்தனை கண்ணு இருக்கு? ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு கண்ணு தானே, கரெக்டா?
ஸோ உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் நடக்குது, உங்க வீட்டுக்குள்ள ஏதாவது இஷ்யூ இருக்கு, ஏதாவது ஒரு சூசைடல் தாட்ஸ் வருது, நம்மள ஏன் இந்த உலகத்துல வாழணும்னா தோணுது அப்படின்னா இம்மீடியட்டா அதை வெளியில ஒருத்தர்ட்ட பகிர்ந்துக்கணும். பகிர்தல் அது மட்டும்தான் நமக்கு உடனே ஹெல்ப் பண்ணும். யார்கிட்டயா சொல்லணும், ரொம்ப ஒரு மாதிரி இருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ்ட சொல்லணும், பக்கத்துல சொல்லணும், ஸ்கூல்ல சொல்லணும், டீச்சர்ஸ்ட சொல்லணும். இது இங்க ஸ்டேஷன் உங்களுக்கு கிராஸ் பண்ணாலும் எங்க ஸ்டேஷனை தாண்டி தானே வெளில போனோம், உள்ள வந்து சொல்லணும். மகளிர் காவல் நிலையம் இருக்கு, ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா உமன் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இருக்காங்க, கண்டிப்பா உங்களுக்கு நாங்க கைட் பண்ணுவோம். வேற எப்படி பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவும் சொல்லுவோம். இல்ல எங்க போலீஸ் மூலியமா பண்ண முடியலன்னா நமக்கு நிறைய ஸ்டேக் ஹோல்டர்ஸ் இருக்காங்க, சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி இருக்கு, குழந்தை நல குழுமம், அப்புறம் சோசியல் டிஃபென்ஸ் இருக்கு, சமூக நலத்துறை. சோ உங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள், அந்த விஷயம் எங்களுக்கு தெரியும். யாரு ஹெல்ப் ஏதாவது வேணும்னா முன்வாங்க, வந்து என்னன்னு கேளுங்க. நீங்க சொல்லாம உங்க அடி மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கிற எண்ணம் வெளில தெரியுமா? தெரியாது. சோ இந்த இடத்துல இதை நான் சொல்லிக்க விரும்புறேன். நான் சொன்னது மூணு விஷயம். சைபர் குற்றம் என்ன நம்பர்? சத்தமா எங்க? One nine three zero. So தேவையில்லாம கேட்ஜெட்ஸை நோண்டக்கூடாது, ஸ்க்ரோல் பண்ணக்கூடாது. அதுல ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணீங்கன்னா நம்மளுடைய பொன்னான காலம் ஒரு ப ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில நம்ம என்ன நடக்கிறோம், என்ன என்னவா ஆக போறோம் டிசைட் பண்றது இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் நம்ம எப்படி இருக்கோங்கிறது தான். ஸோ அந்த பொன்னான காலத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. போதைக்கு அடிமையாக கூடாது, கணினிக்கு அடிமையாக கூடாது, செல்போனுக்கு அடிமையாக கூடாது. எல்லாமே நம்ம கண்ட்ரோல் இருக்கணும். நம்ம வந்து போன் எடுத்துட்டா நான் அழுவேன், போன் எடுத்துட்டா எனக்கு தூக்கம் வராது, போன் இல்லைன்னா நான் தூக்கில தொங்குவேன், அந்த மாதிரிலாம் ஒரு எண்ணங்கள் இருக்கக்கூடாது. ஸோ பொங்கல் தை பிறந்தா வழி பிறந்துருச்சு. இனிமேல் இந்த ஜனவரி மாசத்துல எல்லாருமே இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். போன்ஸ் எவ்வளவு நேரம் யூஸ் பண்ணலாம்? யூஸே பண்ணக்கூடாது. என்ன ஒன் ஹவர் குட்டியா ஏதோ ஒரு வாய்ஸ் வருது ஒன் ஹவர்னு. அப்ப எல்லார்ட்டையும் போன் வச்சிருக்கீங்களா? யார்ட்டெல்லாம் போன் இருக்கு கை தூக்குங்க. குட்டீஸ் எல்லாம் இல்ல, குட்டியா வச்சிருக்கு பாரு அதெல்லாம் போனு. யாரு உங்க பேரண்ட்ஸ் என்னன்னு பாருங்க. சோ போன் வந்து தேவைக்கு தான் யூஸ் பண்ணணும். ஒன் நைன் த்ரீ ஜீரோ சொல்லுவீங்களா? இது ரொம்ப முக்கியம். நிறைய குற்றங்கள் நடக்குது. அந்த காசு போயிடுச்சுன்னா விதின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், இருபத்தி நான்கு மணி நேரம்ன்றது கோல்டன் ஹவர்னு சொல்லுவோம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள நீங்க ரிப்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா அமௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி வாங்கி கொடுக்கலாம். அதுக்கு மேல போயிடுச்சுன்னா கஷ்டம்தான். நிறைய டிரான்சாக்ஷன் நடந்துரும், நிறைய சர்வர்ல ரவுட் ஆயிடும். நமக்கு வந்து பாசிபிலிட்டி, அந்த அமௌண்ட்டை திரும்ப கிடைக்கிறதுக்குரிய பாசிபிலிட்டி குறைஞ்சிரும். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுப்பீங்களா? இனிமேல் ஜனவரி வரை நல்லா இருக்கலாமா? எல்லாரும் தேவையில்லாம போனை யூஸ் பண்ணக்கூடாது. அம்மா அப்பா சொல்றதை கேட்டு நடங்க, நல்ல ஒழுக்கத்தோட இருங்க. Thank you.